என்னோட கிச்சனில் இருக்கிற விநாயகர் பாருங்க, லக்ஷ்மி குபேரர், இந்த நந்தி பகவான் எல்லாரையும் நமஸ்கரிச்சுட்டு தான் நான் சமையலுக்கு வருவேன். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு பேயன் பழம் வச்சு ஒரு பதங்கள் கண்டெல்லாம் போட்டு ஒரு மெடிசன் மாதிரி இது. இது வந்து ஆசனவாய், வயிற்றுல இருக்கிற புண்ணு, நாக்கில் இருக்கிற புண்ணு, பைல்ஸ் கூட இது சாப்பிட்டுன்னு வந்தோம்னா சரியாகும் அப்படின்னு மருத்துவத்திலே இருக்குது. நீங்கள் பாருங்கள். இதுதான் பேயன் பழம். இதுலேயே வந்து சின்னதும் கிடைக்கிறது, பெருசும் கிடைக்கிறது. இது பெருசு கிடச்சிருக்கு, அதுதான் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், பாதியாகவும் இருக்கலாம், இப்படி ஒன்று இருக்கலாம். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா பனங்கல்கண்டு, வேறு எதுவும் இதுக்கு சேர்க்கக்கூடாது. இதுக்கு இந்த பேயன் பழத்துக்கு வந்து பனங்கல்கண்டு தான். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸு. நான் போட்டிருக்கிற பழம் வந்து ஒரு எட்டு பழம் போட்டிருக்கேன். ரெண்டு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து பனங்கல்கண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அந்த காலத்துலலாம் மாதத்துக்கு ஒரு தரம் இது வந்து சாப்பிடுவா. இப்போ வந்து அதெல்லாம் மறந்துடுத்து யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம இந்த மாதிரி ஒரு இதில் கலந்து குழந்தைகளுக்காட்டும், சுகர் பேஷண்ட் ஆட்டம் யார் வேணாலும் இந்த இதை சாப்பிடலாம். இதுக்கு வந்து இந்த இந்த மாதிரி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்களேன். இது இந்த விளக்கெண்ணெய் இதில் விட்டுட்டு ரெண்டு டீஸ்பூன் போதும். விட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நான் எடுத்த இந்த எட்டு பழத்துக்கு வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் பேக் வந்து இந்த பிராண்ட் ரோஸ் பிராண்ட். இது நல்லாயிருக்கும், மண்ணெல்லாம் இல்லாமல் க்ளீனாக இருக்கும். அதனால தான் இது வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே ஃபுல்லாக வந்து வெயிலில் ஒரு கிளாத் மெலிஸ் துணி போட்டு நல்லா முடிச்சு போட்டு கட்டிட்டு இதை வந்து சன்லைட்டில் வெயிலில் வச்சுருங்க. இப்போ காரத்தால் வச்சுட்டிங்கன்னா சாயங்காலம் போய் எடுத்துன்னு வந்தால் போதும். அதுக்கப்புறம் இது நல்லா வந்து அப்படியே நல்லா கல்கண்டு வந்து உருகி அந்த விளக்கெண்ணையோடு சேர்ந்து நல்லா ஒரு தொக்கு மாதிரி நம்ம கடாயில் பண்ணுவோம் இல்லை இல்பச்சட்டியில், அந்த மாதிரி இது தொக்கு மாதிரி வந்துடும். இதை வந்து நான் எப்படி ஸ்டோர் பண்ணி ஒன் இயர் வரைக்கும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்மளோட பேயம்பழம், கல்கண்டு, விளக்கெண்ணெய் போட்டு நான் வந்து காலையில் ஒரு காரத்தால் ஒரு பதினோரு மணிக்கு வச்சேன். சாயங்காலம் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு கொண்டு வந்துட்டேன். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் நம்ம ரொம்ப சீக்கிரமாக சாப்பிடுவோம் இல்லையா, ஒரு நாளைக்கு நைட்டு படுக்கும்போது ஒரு ரெண்டு இதால் இந்த மாதிரி ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாப்பிட்டுன்னு வந்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் அத்தனையும் நமக்கு வயசுக்கு ரொம்பவே நல்லா கிடைக்கும். இப்போ வந்து இதை நான் பவுல் பண்ணிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பேயன் பழம் ரெடி ஆகிடுது. நான் சொன்ன மாதிரி மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. இந்த சீசனில் கிடைக்கும் இது. பழக்கார்கிட்ட சொன்னாலும் கிடைக்கும், கடையிலையும் கிடைக்கும். வாங்கி இந்தமாரி இந்த இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.